முனியாண்டி அந்த 18ஆம் படி பெரிய கருப்பு முத்துமாரி இந்த ஐயனாரு ஒத்தக்காலி ஜப்பானி ஒரு கால நொண்டியா நான் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வர கள்ளிச்சேரி காளிமுனி ஐயா, எங்க விழாக்குளத்தை காத்து கொண்டிருக்கின்ற நிறகுலத்தை ஐயனாரு திருக்காமூர்த்தி, என் 18ஆம் படி பெரிய கருப்புன்னா இந்த லட்சுமிபுரம் கிராமத்துல ஆதி காலம் ஐயாக்க உள்ள காலம் பழைய கிழவங்க உள்ள காலத்துல கட்டி காத்த அந்த சாமி எல்லாம் இன்னைக்கு இருக்கக்கூடிய லட்சுமிபுரம் மக்களுக்கெல்லாம் தெரியாது. முப்பாட்டையங்காலத்துல நம்ம ஊர்ல எல்லாம் சாமி இல்லாம வெளியூர்ல போய் சாமி கும்பிட போயிருப்பாங்க. அங்க ஊர்ல ஆளுக உங்களுக்கு என்னடா வெண்ணமைங்கிறாங்க சாமி போங்கடா அப்படின்னு அடிச்சு விரட்டி கேவலப்பட்டு அசிங்கப்பட்டு நம்ம கிராமம் நல்லா இருக்கா அப்படின்றதுக்காக இந்த சாமி எல்லாம் கண்டெடுத்தாங்க. யாரு? முப்பாட்டை. அந்த சாமி எல்லாம் வீரம் குறையாம இருக்கா? இருக்கும். மறுபடியும் சாமியை ஊர ஆடி நாட்டு மக்க நான் இங்க தாண்டா இருக்கேன்னு உன் மகிமையை அறியணும். தயவு செய்து ஆம்பளை பயிலெல்லாம் பேசாம கத்தாம இருங்கப்பா. தத்ரூபமா ஜாமி வரப்போகுது, இதில் மட்டும் விளையாடாதீங்க please bro. Hello hello hello. Sethupathi நாடு, சேதுபதி நாடு, பொல்லாத சிவகங்கை நன்னாடு, அஞ்சு சடை பரசிவர உனக்கு அழகு சடையும் தோரணையிட என் சிவகங்கை சீமையாண்ட கொல்லங்குடி வெட்டுடையா காளியம்மா. கொஞ்ச நேரம் லட்சுமிபுரம் கிராமத்துல இருக்கக்கூடிய உன் தங்கச்சி முத்துமாரிய கூட்டிக்கிட்டு நாங்க விளையாட நேரமாச்சுடா. இந்த லட்சுமிபுரம் கிராமத்துல என் வீரம் குறையலடா, நான் நாட்டு மக்களை காக்கிறேன் என்று சொல்லி கொஞ்ச நேரம் வெட்டுடையா காளியம்மா உன் தங்கச்சி முத்துமாரிய கூட்டிக்கிட்டு இந்த வெட்ட வெளி பொட்டலில எந்திரி அடந்த முடி அழகா என் அழகு மேமதுரை என் தாலிய நிறைச்சவே இந்த ஏரியாவில் நீ அணிலேரா கோட்டை நீ தரும முடின்னு பேர் வாங்குறோம் போட்டா பம்ப நிறைச்சவே என்ன போல பாலகன் கூப்பிட்டா என் பொல்லாத தரும முனி நீ பரிதேசி வேஷம் போட்டவன்டா. ஒத்த நல்ல முள்படுக்க அட ஒத்த நல்ல முள்படுக்க உன்னை கண்டாலே மிரளுதுடா நாட்டு ஜனா. அணிலேரா கோட்டை முனியாண்டி நீ அள்ளி கொடுத்த சாம்பே ஒரு அழகு பெழகு வந்ததில்லை. நான் கூப்பிட்ட குரலுக்கு கொஞ்ச நேரம் என் முனியாண்டி நீ தலைய குலுக்கிய ஆடையில இங்க தருமந்த நிக்க போகுதுடா. ஆதி காலம் ஐயாக்க உள்ள காலம் இந்த லட்சுமிபுரம் கிராமத்துல பாட்டேன் போட்டேன் எப்படி வாழ்ந்தாங்க. குடிக்க உரலில்லே லட்சுமிபுரத்துல குடிக்க உங்களுக்கு கஞ்சி இல்லே, கையெடுத்து நிம்மதிய கும்பிட சாமி இல்லே. பிறப்பனெல்லாம் பிறங்கோடியக்கிறேன், பங்காளி எல்லாம் சாமி கும்பிட கூப்பிட்டா பகையா தாண்டா போறேன். இங்க இருக்கு இந்த பெரிய மனுஷரெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும். இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்லைன்னா முப்பாட்டே கட்டி காத்த சாமி மம்மாண்டு போயிருமுன்னு 12 வருஷமா வர மழையில்லே சிவகங்க நாடு பஞ்சம் போகுது. அப்ப லட்சுமிபுரத்துல உள்ள நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சா, நான் எப்படி இந்த பஞ்சத்துல மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி இந்த பிள்ளைகளை இந்த நல்ல பெரும் பஞ்சத்துல வளர்த்து ஆளாக்க போறேன். கூப்பிடுங்க பெரிய கருப்பு சாமியே. அப்ப ஊருல மூத்த வாரிசுக்கு சாமி இறங்கி லட்சுமி புரத்துல தலைய குலுக்கிய ஆடையில இங்கே கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாய மாமழை வேஞ்சி நம்ம கிழவி மயிலிக்கிற காட்டுல ஒடுங்கி மக்க வளர்க்கிறாடா. அப்ப கோடை மழை வேஞ்சி நம்ம கிழவி கோபக்கீரை ஒடுங்கி புள்ள வளர்க்கிறாடா. வீரம் பத்தலே இங்க இருக்க சாமிக்கெல்லாம் வீரம் பத்தலே. என் கட்டிக்கார சாமி குதிச்சு வர போறையா, இல்ல உன் தொட்டி பிள்ளையல பேயடிக்க விட போறையா. ஆதி நாளையில நம்ம லட்சுமிபுரத்துல நம்ம கிழவன் கிழவி ஓடையில இந்த லட்சுமிபுரத்துல இருக்கக்கூடிய முத்துமாரிக்கு என் கருப்பனுக்கு அனிலேரா கோட்டைய முனியாண்டிக்க நம்ம கிழவனும் கிழவிய நம்ம இங்க நம்ம சாமிக்கெல்லாம் மாலையும் தேங்காய் பழமும் வாங்க கூடாதுன்னு மதுரை 5 லட்சம் வீதியா அம்பியாவதி வட்டணம்மா மாட்டு வண்டி கட்டி லட்சுமிபுரத்து நம்ம கிழவனும் கிழவிய மயிலாக்கால ரெண்டு ஊட்டிய அங்க கனத்த வர ஏத்தி ஏன் முனியனுக்கு வளர்த்த கரிமாட்ட ரெண்ட பூட்டிய மதுரை 5 லட்சம் வீதியா அம்பியாவதி பட்டணமா அங்க தாளம்பூ வாசத்துக்கும் நம்ம கிழவே மதுரை தல்லாகுள்ள ரோட்டுக்கும் சிரிச்ச முகத்துக்கும் அங்க சிம்மக்கல்லு வீதிக்கும் அத்தீரு வாசத்துக்கும் அணக்கல்லு ரோட்டுக்கும் அங்க தேங்காய் வளத்துக்கு நம்ம கிழவே மதுரை தெருமுட்டி வீதிக்கும் அங்க கோட்டு உருமாளுக்கு லட்சுமி உர ஐயனாருக்கு கோரிப்பாளைய ரோட்டுக்கும் அங்க பூப்பாரம் தானேத்தி அணில் நேர கோட்டை முனியாண்டிக்கு அட புள்ள மாட ரெண்ட பூட்டிய அங்க கணத்த நல்ல வாட ஏத்தி பூஜை ஜாமானும் தேங்காய் வளமும் மாலையும் நம்ம லட்சுமிபுரம் கிழவே மாட்டு வண்டியில கணத்த வார ஏத்தி மதுரை ஒத்த கடை வழியில மாட்டு வண்டி வர இல்ல பூவாடைக்கு பாண்டி முனி வண்டிய மறிக்கிறான்டா. அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, பூவாடைக்கு இந்த பொல்லாத பாண்டி முனி வந்துருச்சு, நான் மனசுல அனிதனமும் மண்டியிட்டு வேண்டிய லட்சுமிபுரத்துல உள்ள ஐயனாரையன் கருப்பனும் காளியத்தவன் காணாமுடா. அப்ப வண்டி மூக்காணி கட்டையில நம்ம கிழமை உக்காந்து அட தட்டுடா மாட்டா போவான். லட்சுமிபுரத்துல உள்ள சாமி எந்த பேய்க்கும் புடி கொடுக்க மாட்டாதுடா. டேய் 1000 பாட்டுல சாராயம், எப்ப 1000 பாட்டுல சாராயம், எப்ப பாண்டி முனிக்கு அடினா உனக்கு பத்தாதுடா. 3000 பாட்டுல சாராயம் என் சீமா பாண்டி முனிக்கு முனிநாக்குக்கு பத்தாதுடா. இன்னைக்கு லட்சுமி புரத்துல சுருட்டு வாட அடிக்குதடா. கள்ளிசரி நல்ல கம்மாயா, நான் பிறந்த கலிசரி நல்ல கம்மாயா, அட பொல்லாத உடமரமா உனக்கு 600 நல்ல வருஷமா பட்ட சீமா கருவ உடமரம் தான் படுக்க உன் உடமரத்து முள்ள ஒத்த முள்ள அவனை எடுக்க முடியாதுடா. டாய் என்ன என் நாடு பூரா பேரு வாங்க வச்ச என் கலிசரி காளிமுனி ஐயா, இங்க இருக்கக்கூடிய உன் தம்பி அணியரா கோட்டை என் முனியாண்டிய கூட்டிக்கிட்டு நீங்க விளையாட நேராச்சுடா. 18ஆம் படி பெரிய கருப்பு அந்த 18 ஆடர்களையும் நீ படிக்கட்டாக்கி நீ உக்காந்தது உண்மையானா என் தீர்த்தக்கராக்க கூட்டிக்கிட்டு என் 18 படிகரப்பு உன் காலுக்கு சலங்கையிட்டு உன் இடமணிய மேமாட்டு கிளப்புதுடா அழகர் கோயிலே விட்டு என் கருப்பேன் செங்குதுரே. தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா.
சாஞ்சாடும் விச்சருவா சாமி விச்சருவா.
நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் விச்சருவா கருப்பே விச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா, விளையாடும் விச்சருவா சாமி விச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா, விளையாடும் விச்சருவா கருப்பே விச்சருவா.
அடந்த நல்ல புடியாருவா சாமி புடியாருவா, ஆர்ப்பரிக்கும் விச்சருவா சாமி விச்சருவா.
அழகர் மலை புடியருவா சாமி புடியருவா, ஆள் பறிக்கும் விச்சருவா கருப்பே விச்சருவா.
அடந்த நல்ல புடியருவா, யார் பறிக்கும் விச்சருவா சாமி விச்சருவா.
ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா கருப்பு துள்ளி வாடா.
அழகு மலை வனக்காடா சாமி வனக்காடா, ஆர்ப்பரிக்கும் கிகாடா கருப்பேன் கிகாடா.
அழகர் மலை வணக்காடா கருப்பு வணக்காடா, ஆள் பறிக்கும் கீனாடா கருப்பு கீனாடா.
ஏ வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கரும்பு, மரம் தாராண்டா தங்க கரும்பு.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.
அட வந்துட்டாண்டா ஓடி வந்துட்டாண்டா எங்க கரும்பு, மரம் தந்துட்டாண்டா தங்க கரும்பு.
ஓடி வந்துட்டாண்டா எங்க கருப்பு, வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
ஏ மலையா மலையழகே மாமதுராவும் கள்ளழகே டேய்
மலை மலை அழகே மாமதுரை கல்லழகே.
சிலையாக எந்த முன்னே சிரிப்பாயிராண்டா ராமநாட்டு கருப்பு. கொஞ்ச நேரம் விளையாடுறா. காலுக்குத்தான் சலங்கையிட்டேன் கருப்பேன் சலங்கையிட்டேன், இடமணிய மேமாட்டு கருப்பேன் மேமாற்றா.
ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா கருப்பு துள்ளி வாடா.
ஏ ஒத்த காலு சப்பானியா சாமி ஜப்பானியா, ஒரு காலு நுண்டியாடா உனக்கு நொண்டியாடா.
தக்காளி சப்பானியா கருப்பு சப்பானியா, தக்காளி நொண்டியாண்டா கருப்பு நொண்டியாண்டா. Hello hello.